மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கு முன்னே முகிழ்ந்த நறுங்கணியே கண்ணி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மண்ணி அரசிறந்த மண்ணுலக பூவரசே தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணைக்கே மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே என்று எங்கள் அன்னை தாயை வணங்கி உணர்வு எழுச்சியோடு கூடி அன்பு உறவுகளுக்கும் நாம் தமிழ் கட்சி சார்ந்தவர்கள் என்னதான் பேசுகிறார்கள் என்று சொல்லி எங்கே வந்து நின்று கொண்டு நாங்கள் பேசுவதை செவியெடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அருமை தாய் தமிழ் உறவுகளுக்கும் எங்கள் மாலை வணக்க வணக்கத்தினை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் சூரியன் அடங்குகிற நேரம் தவற நான் சொன்னது அது கூட சண்டைக்கு வந்துருவான் நான் சொன்னது இயற்கை சூரியத்தை நான் சொன்னேன் எல்லாரும் சொன்னா ஒத்துக்கிறான் அவன் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தன் இருக்கிறான் என்ன பேசுறான்னு தெரியல அவனை ஏறி அவன் பேசுகிற போது எந்த நாட்டினுடைய மத்திய அமைச்சராக இருந்த தயாநிதி மாறன் அவர்கள் அது ரசிக்கிறார் மோடி கோத்தாங்கிறான் நீங்க என்ன பாருங்க தப்பா நினைச்சிட அவன் சொல்றான் அப்படி திட்டுற ஆனால் நாம் தமிழ் காட்சி என்பது மண்ணிலே மூடிய கட்சி எங்காலும் காதல் சொல்லுகிறாங்க அப்படிப்பட்ட ஒரு பேச்சாளர்கள் ஆனால் இந்த கட்சியில நாங்கள் எல்லாரும் பண்பாடு இலக்கியம் வரலாறு தொன்று தொட்ட பெருமையை பேசுகிற பிள்ளையாக நாம் தமிழ் கட்சியுடைய தலைவராக இருக்கிறார்கள் சீமானுடைய தம்பிகளாக இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோவா எல்லாம் வாங்க வந்து இதே போல் ஒரு மேடை போட்டு இங்கே நாட்டினுடைய அரசியலை பற்றி வரலாற்றை பற்றி உண்மையாக பேசிவிட்டால் நாங்கள் எந்த மேடைகளிலும் ஏறி பேசக்கூடாது என்று அமர்ந்து விடுகிறோம் இந்த நாட்டில் நாங்கள் கேட்பது யாரையும் திட்டுவதாக நினைத்துக் கொள்ளாதீர்கள் நாங்கள் கேட்பது ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணை திராவிடம் ஆண்டிருக்கிறது இந்த மண்ணிலே ஆண்டு அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் ஆண்டு அதற்கு பிறகு மரியாதை குறிய இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் ஆட்சியே பணி என்ன வாங்க வந்து சொல்லுங்க நான் இரண்டு நாட்களாக இந்த ஊரிலே நான் ஊடு மக்களை சந்தித்து இருக்கிறேன் விக்கிரவாண்டி தொகுதி என்பது விவசாயம் நிறைந்த ஒரு தொகுதி அந்த தொகுதியிலே தற்சார்பு பொருளாதாரத்தை இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அன்றாட விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பகுதிக்கு என்ன தேவை நீங்கள் கொடுக்கிற எங்கள் தாய்மார்கள் கொடுக்கிற ஆயிரம் ரூபாயா அல்லது கல்லூரியில படிக்கிற மாணவிகளுக்கு கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் தேவையா அல்லது மழை வெள்ளம் புயல் வந்தால் நீங்கள் கொடுக்கிற நாலாயிரம் மூவாயிரத்தை கொண்டு இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் தங்கள் வாழ்வை மேம்படுத்திக் கொள்வார்களா யாராவது சிந்தித்து பார்த்தது உண்டா என்ன தேவை இந்த பகுதியிலே இருக்கிற ஏரியை போர்வார வேண்டும் பெய்கிற மழையை சேமித்து வைக்க வேண்டும் வளத்திற்கு நாலாயிரம் அம்ப்சி ஐநூறு டிஎம்சி மழை இயற்கை அன்னைத் தருகிறாள் அந்த மழையை தமிழ்நாட்டு ஆட்சி உறுப்பினருக்கு அவர்கள் எந்த ஏரிகளிலே நீங்கள் சேமித்து வைத்திருக்கிறீர்கள் சொல்ல முடியுமா அறிவார்ந்த பெருமக்களை நாங்கள் அன்போடு கேட்கிறோம் திமுக ஏரி வெட்டியதுண்டா குளத்தை வெட்டியதுண்டா ஆறு வெட்டியதுண்டா வாய்க்கால் வெட்டியதுண்டா வடிகால் வெட்டியதுண்டா நீரிகளை சேமித்து நீரிழைகள் அடிப்படை நீர்நிலைகளை பராமரித்தது யாராவது ஒரு திமுகவை சார்ந்த அன்பு உறவுகள் ஏன் அடி போட்டு நாளைக்கு மக்களிடத்தில் வாழ்த்து கேளுங்கள் ஜனநாயக முறைப்படி மக்களாட்சி தத்துவத்தின் முறைப்படி தடத்திரையின் அண்ணன் சீமானை போல நாட்டுடைய மக்கள் பிரச்சனைகளை சொல்லி ஓட்டுகள் பெருக்க தயாரா கேட்டால் நாங்கள் ஆயிரம் இதுதான் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் மகளிருக்கு மாணவிகள் கொடுத்தும் நாலாயிரம் ரூபாய் கொடுத்தும் நீங்கள் ஆயிரம் ரூபாய் என்று சொல்லப்படுகிற என்று சொல்கிற பணம் மக்களுடைய தேவைகளை இந்த ஆட்டில் நிறைவேற்றுமா டிவி கொடுத்தேன் என்று சொன்னீர்கள் தொலைக்காட்சி பெட்டியை மக்களுக்கெல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கிறோம் மின்விசிறியை கொடுத்திருக்கிறோம் கேஸ் அடுப்பு கொடுத்திருக்கிறோம் சிலிண்டரை கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னீர்கள் இன்றைக்கு நடைமுறையில் மக்கள் பழக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களா நீங்கள் கொடுத்த டிவி எங்கே எல்லாம் எங்க அண்ணாச்சி கடையில் குப்பத்துள்ள கடை இதை வாய்க்கிழிய எத்தனை லட்சம் சொன்னீங்க நாம் தமிழ் கட்சி நாம் கட்சி இந்த கோரிக்கையாக வைப்பது எல்லோருக்கும் சமமான சரியான கல்வி எல்லோருக்கும் சிறந்த மருத்துவம் எல்லோருக்கும் இலவசமான தூய குளிர் இந்த மூன்றையும் நாங்கள் எவர் இலவசமாக கொடுத்து உலகத்திலே முதன்மை நாளாகவே தமிழ்நாடு பிரதிபலிக்கும் அதைத்தான் நாங்கள் நாங்களும் என்னுடைய அண்ணன் சீமா நபர்களும் ஆண்டு காலம் தெருக்களில் வெறும் வயிற்றாடு கேட்டுக்கொள்ளுங்கள் நமக்கு இலவசம் கொடுப்பார்களானால் கல்வி கொடுக்க வேண்டும் மருத்துவம் கொடுக்க வேண்டும் தூய குளிரை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தெரு தெருவாக கத்துகிறோம் சீமான் கட்சியை சார்ந்தவர்கள் என்னை அப்படி பேசுகிறார்கள் எங்களை இப்படி பேசுகிறார்கள் என்ன தப்பா பேசிட்டோம் மரக்காலத்திலே சாராயம் குறித்து போனவர்களும் இறந்தார்கள் என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க என்ன சொல்றான் விஷ சாராயங்கிறான் கள்ள சாராயங்கிறான் நல்ல சாராயங்கிறான் கள்ள சாராயமும் நல்ல சாராயம் இந்த இந்த அரசு அது சாராயமும் சாராயம் கள்ள சாராயம் என்பதும் விஷ சாராயம் சொல்ற மெப்பனாரை கலந்து கொடுத்து வைக்கிறார்கள் உலகத்திலே மிகப்பெரிய இழிவை நடந்து கொண்டிருக்கிற உலக நாடெல்லாம் காரி துப்பு தான் பார்த்து நீங்கள் ஆட்சியிலே இல்லாத போது எதிர்கட்சியே இல்லாத போது கடையிலே போய் குட்கா பான்புரா என்ன ஆட்டம் என்ன பண்ணிங்க ஜெயலலிதா ஜெயலலிதா ஆட்சி கொடுமையான ஆட்சி ஜெயலலிதா ஆட்சி வைரஞ்சு ஆட்சி ஜெயலலிதா ஆட்சி மக்களை கெடுக்கிற ஆட்சி என்று சொன்னீர்களே மாண்பு மிகு முதல்வராக இருக்கிற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற வர்களே நாம் தமிழ் கட்சியில் உள்ள தம்பிகள் கேட்கிறோம் உங்கள் ஆட்சியில் போனவர்களும் மரக்காலத்தில் அதற்கு என்ன விசாரணை செய்தீர்கள் கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தி ரெண்டு பேருக்கு மேலாக சாராயம் குடித்து உங்க ஆட்சியிலே இறந்திருக்க யாருன்னு கேட்டால் கண்ணுக்குட்டி கோவிந்தராஜே அவனை பார்த்தா பாவமா இருக்கு நடக்கவே தெம்பு இல்லாம மூணு நிக்கிறான் கேட்டால் இத்தனை கொடிமைகளுக்கும் இத்தனை நாட்டினுடைய இழிவுகளுக்கும் கண்ணுக்குட்டி கோயந்தராஜன் தான் குற்றவாளி என்கிற மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் தமிழ் கட்சி இந்த விக்கிரவாண்டியிலே கோரிக்கை வைக்கிறது கண்ணுக்குட்டி என்பவன் உண்மையான குற்றவாளி அல்ல குற்றவாளி என்பவர்கள் இந்த மண்ணிலே ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களை கண்டுபிடிங்கள் கண்டுபிடித்து இந்த மண்ணிலே கள்ளசாராயத்தை விரட்டுங்கள் எவன் கூட்டம் போட்டாலும் ஏத்துக்கிறான் நாம் தமிழ் குத்தி கூட்டம் போட்டு அவங்களுக்கு அப்படியே வீரம் வந்துருது நாங்க அந்த கட்சியில தான் இந்த கட்சியில வந்தோம் பத்து வருஷம் திமுக ஊரு ஊரா கேபிபி கே பி சாமியன் ஒருத்தர் மீன்வளத்துற மாதிரி அவசியம் போய் கேளு நீங்க என்ன பண்ணுவீங்க எப்படி பண்ணுவீங்க இந்த நாட்டை கடுப்பதற்கு எந்த தூர வரலை செல்லுவீங்கன்னு முரசுக்கு தெரியும் உங்க படம் இங்கே ஓடாது எ நீ தெருவுல போற எங்க பார்த்தாலும் பணம் கொடுத்து ஒரே சௌத்துல ஒன்பது சூரிய தேதி வச்சிருக்கா ஒரே தான் நான் போய் கேட்டேன் இத்தனை சின்னம் வரைஞ்சிருக்க ஒரே சின்னதான் கேட்டான் ஐதரியா உனக்கு சின்னத்துக்கு முன்னூறு ரூபா ஐம்பது சின்ன வரைஞ்சுக்கிட்டான்டான் சின்னத்துக்கு முன்னூறு ரூபா ரேட்டு பேசுறான் எங்கள் தங்கை அபிநயாவை கூட்டு கொண்டு நாங்கள் தெருவிலே ஊட்டிலே என் அண்ணன் வீதிக்கு ஓடி வருகிறான் நம்முடைய ஐயா வீரப்பாளுடைய மகள் வந்து விட்டார்கள் என்று சொன்ன உடனே அழைகள அத்துணை மக்களும் பெரிய வருகிறார்கள் நீங்க முட்டி போட்டு முழங்கால ஜபனின்னாலும் ஒரு கால ஜெயிக்க முடியாதா திமுக இந்த மண்ணிலே தோல்வியை தழுவது நூறு சதவீதம் உறுதி என்ன கொள்கை கோட்பாடு இருக்கு என்ன லட்சியம் இருக்கு என்ன கொள்கை இருக்கு என்னடா இருக்கு கொள்கையை கேட்ட என் தம்பி வந்து பேசுறதுக்கு என் கட்சியில விட்ட ஆளுடா எல்லா அறிஞர் மக்களும் நான் தமிழ் கட்சியில இன்றைக்கு சங்கமித்து கொண்டிருக்கிறார்கள் எவனை விட்டாலும் அது ஒரு பட்டி மேலே போய் என் தங்கச்சி உட்காந்து பாரு எல்லாம் ஒரு ஒரு மணி மணி நேரம் நேரம் தாண்டி பேசுது எல்லாம் சொன்னா ஆண்களுக்கு பெண்கள் சமம் சமம்னா தமிழ்நாட்டில் இந்திய வரலாற்றில் உலக வரலாற்றில் தமிழர்களுக்கு சமமாக தமிழச்சிகள் என்று பாடமுகட்டி வரலாற்றை எழுதியவன் என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களால் சொல்ல முடியும் அறுபத்தி ஒன்பது சதவீதம் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இந்த ஏமாத்திர வேலை இந்த திகிடத்த வேலை எங்கேயாவது வச்சுங்க நான் வேற கண்ணா பொண்ணு பேசிடுவேன் அன்பு தின்ன வருஷம் தம்பி பாத்திர வாய் குட்டுறாத அண்ணாடி படுறாங்க பாத்துக்கணி காசு கொடுக்காம இந்த பொதுமக்களை கூட்டம் முடிக்கும் திமுக திமுக ஒரு ரூபாய் கொடுக்காமல் கோட்டல் கொடுக்காமல் பிரியாணி கொடுக்காமல் இருநூறு ரூபாய் பணம் கொடுக்காம இந்த கூட்டத்தை கூட்ட முடியுமாடா இந்த நாடு இல்ல வரலாற்றில் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற இருபத்தி ஒன்பது மாநிலங்களில் பணம் பட்டாடை நகை கொடவை கொலுசு அண்டா குண்டா எதுவும் இல்லாமல் அரசியல் களத்திலே பயணிக்க வருகிற ஒரே இயக்கம் நாகம் தமிழ் இயக்கம் என்பதை நாங்கள் பெருவிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம் கிழிச்சு நாளா தொங்கு போட்டு போயிடுவேன் எப்படியே சுக்கு நாளா கிழிச்சு தொங்க போட்டு அம்மா இருக்குன்னா உங்க வேலை சொல்ல சொல்ல காலை வரை எங்களுக்கு நேரம் பத்தாது நீட்டை ஒழிப்புணருக்கு ரகசியம் எங்களிடத்திலே நத்திரே உண்டா எங்கள் நத்திரதான் இருக்கு சொல்லுது யாரு சேக்காக்கு சேப்பாக்கத்தில் ஷேக்குவாரா என் தம்பி அதோட மானம் கிட்டத்துல என்ன தெரியுமா துரைமுருக அண்ணன் பேசுறாரு பழைய ஆளு நிறுவனத்திர அமைச்சர் ஆனா என்னன்னே தெரியாது பத்து மணி ஆழமாக வெட்டி பாழங்கிழமை மாதிரி வெட்டுருவான் குளத்தை வெச்சுறான்னு பேசுறான் ஏரிய வெட்டுறான்னா பொக்கள கொண்டு போய் வச்சு குளத்துல பத்தடி ஆழம் அது ஓணம் குடிக்கமாடா தண்ணி அரை குடிக்கமாட்டா ஆடு குடிக்கமாட்டா மாடு குடிக்கமாடா கோழி குடிக்கமாடா பத்தடி ஆழத்துல இறங்கி மனுஷன் இறங்க செத்து விடுவான் ஒரு குளத்து கூட எப்படி வெட்ட முடியாது என்று சொல்லி இருக்கு ஒரு அமைச்சர் ஏதாவது அண்ணுடைய நீர் உடைத்து அமைச்சர் எங்கே இருக்கிறோம்

இளம் விதவைகள் அதிகமாகிவிட்டார்கள் இப்போ எல்லாத்துக்கும் வந்து இது வச்சிருக்கீங்களா வெக்கமாள் உங்களுக்கு ஓட்டு கேட்டு வர்றீங்களே சாதனையை சொல்லி ஓட்டு கேளுங்கள் நாங்கள் சொல்லுகிறோம் எல்லோருக்கும் கல்வி கல்வி வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வை நாம் தமிழ் கட்சி ஆட்சி பேருக்குமானால் நாங்கள் தருகிறோம் என்று சூழ்ரைக்கிறோம் நீ சொல்ல முடியுமா எடு தில் முல்லு பித்தலாட்டம் இங்க பொன்முடி அங்கே ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு அமைச்சர் எல்லோரும் சித்தரசர்கள் அதிமுக உண்மையே அந்த அம்மா இருந்தா நான் சொல்லுவாடி கேடி தாய் காவேரி தாய் தாய் புரச்சி தாய் புரட்சி தாய்மான் சொல்லுவேன் அவனும் சொல்லுவான் அப்படி நல்ல அம்மா இன்னைக்கு எங்க எடப்பாடி பாவம் அவருக்கு ஒண்ணுமே தெரியல அவரு குழந்த மாதிரி எங்க அம்மா விட்டு போட்டு தான் அவரையும் காவது பண்ணோம் இந்த தொகுதியில் இருக்கிறவங்க ஆமா அவர் அவர் பயந்துட்டாரு இந்த திமுக ஆமா அந்த திமுக காருடைய நிலைப்பாட்டை பார்த்து அவர்கள் ஒதுங்கி கொண்டார்கள் அவர்களும் நான் அண்ணா திமுக அண்ணன் போய் என் அண்ணா திமுக ஆட்சியில் இல்லை எங்க அண்ணன் வந்து அம்மாவுக்காக ஓட்டு கேட்டிருக்காரு இளம் இலை மலர்ந்தால் ஈழம் மலர்லாம் பேசிருக்கிறாரு அதனால ஓட்டுக்கு யாருன்னு சொன்னேன் தம்பி சத்தியமா சொல்றேன் திமுக எல்லாருமே தம்பி சீமானுக்கு பைக் சிலத்தில் போடுவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம் தேர்தல் வரட்டு தம்பி சொல்றாரு அவர் உத்தரவு கொடுத்தாரு திமுக பாமக மாம்பழம் நிக்கிது சரி அது பின்னால் நாலஞ்சு பேர் ஒன்னு ஒன்று சொல்லிட்டு போறேன் நேரம் இல்லை ஒன்னே ஒன்று சொல்லிட்டு போய்கிறேன் இந்த கண்டிப்பு கொச்சிலயே செத்தனை ஆயிர அப்பா திமுக கொடி வருது திமுக வேனு வருது நான் பாக்குறேன் திமுக வேனு வருது ஒரு ஏழு எட்டு கொடி கங் பறக்குது என்னட கொடியே திமுக கொடி என்னட கொடியோ பறக்குது உண்மையிலேயே வெள்ளக்காரன் வந்தானா அந்த கொடி எல்லாம் பார்த்தான்னா தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் உண்மையிலேயே அறிவாளிகள் அறிவாற்றில் சிறந்தவர்கள் அம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர்கள் இந்த கோமனக்குரிய எல்லாம் கசைக்கு வேனில் காய போட்டுக்கலாம் காய் துப்பிட்டு தமிழ்நாட்டில் ஒரே கட்சி கொடி சின்னம் ஒரே தலைவன் என்று சொன்னால் அது எண்ணூயிரன் செந்தமிழ் சீமான் எங்கள் கொடி புளி கொடி கம்பீரமா பிறந்து வரும் எங்களுக்கு தோல்வி வெற்றி அதுக்கெல்லாம் வந்து ஆளுகட நாங்க அதுக்கெல்லாம் வந்த ஆள் இல்லை தீச்சனையாக்கிக் கொண்டிருக்கிறேன் திராவிடத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் என்னுடைய மேதகு தலைவர் மேதகு பிரபாகருடைய பேரில் சத்தியம் பண்ணி நிக்கிற நாங்க தமிழர்கள் கண்டிப்பா வெல்லுவோம் எல்லாம் சொல்றா வராதுங்கிறான் மரத்தை வச்சாச்சு கிளம்பிச்சு பூக்க போகுது காய்க்க போகுது கனிய போகுது தமிழ்நாட்டு மக்கள் ருசியாக இருக்கிற அந்த பழத்தை ருசிவாக்க போகிறார்கள் என்று சொல்லி என் தங்கை மருத்துவர் அபிநயா முகத்தை பார்த்தா தெரியும் அது பேசுற பேச்சை பார்த்து நடுக்க ஏடா புள்ள மருத்துவம் பார்த்துட்டு இவ்வளவு விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு அண்ணா திமுக வேட்பாளர் இல்ல பக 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 பகா அதனால் படிச்ச என் தங்கச்சிக்கு மருத்துவர் என் தங்கச்சிக்கு ஒரு தடவை ஓட்டு போடுது நீ கண்கசிக்கவே வேண்டாம் ஒரு தடவை ஓட்டு போட்டால் இந்த விக்கிரபாண்டி மாத்திரமல்ல தமிழ்நாடும் உலகத்தில் இருக்கிற நாடுகளிலே போச்சியாக நாடாக என்னன் சீமான் மாற்றுவார் என்று சொல்லி அச்சம் என்பது மட்டமை அஞ்சாம என்னுயிரன் சீமானுடைய உடம்பை ஆறிலும் சாவு நூறிலும் சாவு தமிழ் தேசியத்தை வளர்ப்பது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கட்டமை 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 என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் தமிழர் விக்ரவாண்டி தொகுதியின் வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னிவலோன் அவர்களை மேடை கடக்கிறோம் அடுத்ததாக பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை தலைவர் ஐயா கேப்டன் துரை அவர்கள்